சும்மா போய் நின்னுக்கோ. ஒரு மிரட்டலை மட்டும் எடுத்துட்டே போயா. மாவட்ட ஆட்சியர்கிட்ட கொண்டு கொடுக்க சொன்னாங்க, கொடுத்தாச்சு. கிராம சபை கூட்டத்துல தீர்மானம் நிறைவேற்ற சொன்னீங்க, நீத்தாச்சு.
அதெல்லாம் ரைட்டு. நான் நான் சொல்ல, அதான் நான் நாங்க சொல்ல எங்க சார்பா சொல்றேன், எங்க சார்பா எங்க சார்பா நான் எங்க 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 சார்பா சொல்றேன், டிஎஸ்பி முறையா வந்து லெட்டர் கொடுங்க.
எல்லா முயற்சியும் பண்ணியாச்சு, எல்லா முயற்சியும் பண்ணியாச்சு. ஆனா அதுக்கு மேல பார் வைக்கிற அளவுக்கு மேற்கொண்டு அதை மெருகேற்றுறீங்களே தவிர அதை யாரும் எடுக்கல. நீங்க
எங்க சார்பா எதுவுமே லெட்டர் கொடுக்கல. எங்க சார்பா டிஎஸ்பி ஒரு லெட்டர் வைங்க.
சரி, நீங்க பேசுங்க டிஎஸ்பி இந்த மாதிரி வரேன்னு இருக்காங்கன்னு சொல்லுங்க.
டிஎஸ்பி இல்ல இல்ல நீங்க டிஎஸ்பி ஆஃபீஸில் பாருங்க, ஈவினிங் பாருங்க. இப்போ வெளியில் போயிருக்காரு, சொல்லி சொல்லிருக்காரு, வெளியில் போயிருக்காங்க, ஈவினிங் வருவாரு.
புதுசா வந்திருக்காரு டிஎஸ்பி.
டிஎஸ்பி பாருங்க, இந்த மாதிரி சார்.
சார் ஒண்ணு சொல்றேன், நீங்க சொல்றீங்கல்ல, நீங்க தான் சரியா பதிவிடணும்.
அப்ப இப்ப ஊருக்கு அதிகாரி யாரு? பிரசிடண்ட் தானே? பிரசிடண்ட் வர சொல்லுங்க.
நீங்க தான் என்ன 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 நீங்க என்ன பதிவிடுவீங்க?
நான் தான் எங்க தரப்பு ஒரு ஆளுக்கு சொல்லுவோம்.
நீங்க சொல்லுங்க சார்.
கவர்மெண்ட்ல பாதுகாப்பு இல்ல.
பல முறை கேட்டுட்டாங்க, பல முறை கேட்டும்
வர வைக்கலாமா?
ஏங்க,
செய்ய
வர வைக்கலாமா?
இந்த இடத்துல கடை
மாட்டேங்கிறீங்கன்னு சொல்லுங்க
உத்தரவு சொல்லலாமா?
இருக்கிறதுல பாதுகாப்பு இல்ல, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல, காலையில கடை திறந்து தேவையில்லாத பிரச்சனை, எலண்ட பிரச்சனை வருது.
ஐயா, முறையா டிஎஸ்பி கொடுங்க. டிஎஸ்பி தான் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இருக்கு.
நாங்க சொல்றோம்.
கலெக்டருக்கு தானே ஒரு அதிகாரம் ஒரு ஆளுக்கு தானே?
சட்ட பிரச்சனை வருது, நாங்க சொல்றோம்.
கலெக்டர் தானே வந்து மதுரை மாவட்டத்துக்கு பொறுப்பு. அவர்கிட்ட கொடுத்தா அவர் வந்து கீழே டிஎஸ்பி சொல்லிருக்கணுமா வேணாமா?
இல்லைங்க, இல்லைங்க, நான் சொல்றது புரியலையா? எங்க சார்பா நாங்க வைப்ப சொல்லுவோம், நீங்க உங்க சார்பா சொன்னீங்க, உங்க சார்பா கலெக்டர் சொன்னீங்க, எங்க சார்பா லெட்டர் வச்சா தான் அவங்க என்ன சொல்லுவாங்க.
சார். ஒரு நிமிஷம் இருங்க,
புரியுதா?
உங்க சார்பா லெட்டர் வைக்கணும், நீங்க வைக்க மாட்டேங்கிறீங்களே.
ஒரு நிமிஷம் அண்ணே, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் சிவா, ஒரு நிமிஷம்.
இல்ல இல்ல கொடுக்கல, டிஎஸ்பி கொடுங்க நீங்க.
நீங்களே பாருங்க, இங்க நாங்க கட்சிக்காரவங்க எத்தனை பேரு, பொதுமக்கள் எத்தனை பேரு?
ஏங்க, இது யாரு சொன்னாலும் தேவையில்லாத கோரிக்கை கிடையாது, நியாயமான கோரிக்கை.
நீ நீங்களே சொல்லுங்க.
அது கட்சிக்காரங்க சொன்னாலும் சரி, பப்ளிக்
இங்க நாங்க அதிகமா
அது என்ன செய்யணும்?
சொன்னாலும் சரி, நியாயமான கோரிக்கை.
மக்கள் அதிகமான்னு பாருங்க. நான் அதிகமா மக்கள் அதிகமா?
நீங்க சொன்னீங்களா, இத்தனை இடத்துல கொடுத்துருக்கோம்னு சொன்னீங்கல்ல, கொடுத்தது மீறி ஒருத்தி பார்வைக்கு அலோவ் பண்றாங்கன்னா யாரு தப்பு? அப்ப அந்த ஆபீஸ் முன்னாடி போய் நீங்க இது பண்ணலாம்.
அரசு தவறு தானே?
அரசு ஆமாண்ணே, அப்ப அந்த கவனத்துக்கு கொண்டு வரணும்ல, அப்ப
அரசு அரசு தானே
ஒரு கடை தனிப்பட்ட
அந்த கவனத்துக்கு
சார்?
கடையில
இது அரசு செய்யறது,
கொண்டு வரணும்ல.
அதான் சொல்றேன், அந்த உங்ககிட்ட தான் நாங்க மனு கொடுத்தா மீறி எப்படி பெர்மிஷன் கொடுத்தீங்க?
அரசு செய்யறது. ஆ
நீங்க அங்க போகணும்ல.
காவல்துறை முன்னாடி ஆர்ப்பாட்டம் பண்ண எல்லாம்
ஆ
சரிண்ணே, அண்ணே அண்ணே அண்ணே
ஆமா, எங்க பக்கம் வராதீங்க, அங்கிட்டு போங்கன்றீங்க.
அப்ப இல்ல, அப்பதான் அவங்களுக்கு தெரியும்.
அண்ணே அண்ணே,
நீங்க அப்படிதான் பண்றீங்க.
அப்ப இல்ல, நாங்க முடிவு எடுக்க
எங்கள்
சரி அண்ணே,
நாங்க முடிவு எடுக்கிறதா அவங்க முடிவு எடுக்கிறதா?
பிரச்சனை வரக்கூடாது.
சரிண்ணே, ஒரு வாரம்ண்ணே.
அவங்க முடிவெடுத்தா உங்கள்ட்ட சொல்லணும்.
அண்ணே
இல்ல இல்ல,
ஆ
அண்ணே
அப்ப அவங்க ஆர்ப்பாட்டம் அவங்களுக்கு
அவங்க
இரு சிவா, சிவா இரு
தெரியும்.
முடிவெடுக்க நீங்க வைக்கணும்.
சிவா, இது வேஸ்ட், இது சதா, இது
நாங்க
நீங்க
வேஸ்ட் சிவா, இது விசா,
அங்க போனா நீங்க முடிவு வைப்பீங்க.
பண்ணுங்க.
ஆ அங்க போனீங்கன்னா எங்கிட்ட கேட்பாங்க, ஆமா இதுல சட்ட ஒழுங்கு பிரச்சனை இருக்கு, இது
இது வேஸ்ட், இது வேஸ்ட். ஒரு நிமிஷம் இருங்க, இது வீணு.
ஆ
உண்மை, அந்த ஆளுங்க நாங்க கொடுப்போம்.
இங்க இருங்க அண்ணே. சரிண்ணே, ஒண்ணு பண்ணுவோம்ண்ணே அண்ணே, ஒண்ணு பண்ணுவோம்ண்ணே.
ரைட், ஆ சொல்லுங்க.
இந்த இந்த கட்டத்தை நாங்க அடுத்த திங்க அடுத்த வெள்ளிக்கிழமை வச்சுக்கிறோம், அது சொல்லிடுறோம்ண்ணே.
ரைட், டிஎஸ்பி முறையா சொல்லுங்க போய்.
ஆ கரெக்ட், நீங்களும் போராட்டம் பண்ணுங்க.
அண்ணே, ஆனா அதுக்கு அவருக்கு பவர் இல்ல அண்ணே, அதுக்கு அவருக்கு பவர் இல்ல. டிஎஸ்பிக்கு பவர் கிடையாது. இத மூடுறதுக்கு பவர், இத மூடுறதுக்கு பவர் டிஎஸ்பி கிடையாது.
டிஎஸ்பி
கிடையாது,
என்ன,
இல்ல இல்ல
கரெக்ட்.
ஆனா நீங்க கொடுக்க சொல்றீங்க, நான் கொடுக்குறேன்.
ஏன்னா எங்களுக்கு
ஆனா ஒரு வாரம்ண்ணே, நான் அடுத்த வெள்ளிக்கிழமை நாங்க முற்றுகையிடுவோம்.
அதான் வந்து நான் சொல்றேன்,
பாப்போம்
அதுக்கு காவல்துறை எதுவும் போட்டுறாங்க, எங்க உள்ள வரவிடாம பண்ணிடுறாங்க.
நீங்க டிஎஸ்பி முறையா லெட்டர் வைங்க.
என்ன எது பண்றது?
இன்னைக்கு இன்னைக்கு அந்த ஈவினிங் போய் டிஎஸ்பி ஒரு லெட்டர் இருக்கு சார், இந்த மாதிரி இருக்கு சார், ஆர்ப்பாட்டம் பண்ணி முடிச்சுட்டா இன்னும் அடுத்து ஒரு வாரத்துக்கு
ஆ சரி, வைக்கிறோம் வைக்கிறோம். ஆ ஆ
மயக்கத்துல நிக்கிறோம் சார், அதை நல்லபடியா செய்யுங்க.
கொடுங்க கொடுத்து கொடுத்து ஒரு லெட்டர் நீங்க நிர்வாகத்துக்கு
மயக்கத்துல
பாருங்க, இந்த அம்மா இந்த அம்மாலாம் என்
பொறுங்க, நான் சொல்றேன் கேளுங்க.
மயக்கத்துல நிக்கிறோம்,
கட்சிக்காரம்மாவா சொல்லுங்க.
நிர்வாகத்துக்கு
இந்த அம்மாலாம் என் கட்சிக்காரம்மாவா?
காசு செய்யுங்க.
இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லி நிர்வாகம் லெட்டர் வைங்க.
ஆமா, நாங்க வேற ஆளுகளை கேட்க மாட்டோம், உங்கள்ட்ட கேட்போம்.
டிஎஸ்பி டிஎஸ்பி அவருக்கு வந்து இந்த மாதிரி பிரச்சனை சொல்லி எஸ்பிக்கு கலெக்டருக்கு லெட்டர் வைப்பாரு.
இந்த அம்மா பாருங்க,
அதுக்கு என்ன ரியாக்ஷன் பார்ப்பான். சரியா?
அதாவது ஊர் பாதுகாப்பு தான் கேக்குறோம். பிள்ளைங்க தைரியமா போயிட்டு வர முடியல, அத நீங்க செய்ய
ஈவினிங் டிஎஸ்பி பாருங்க நீங்க, சரியா?
பிரச்சனை கிடையாது, தவறே கிடையாது.
மாட்டேங்கிறீங்க.
இது வந்து நியாயமான
உங்க வீட்டு
அண்ணே,
கோரிக்கை தான்.
பிள்ளைகளா இருந்தா இப்படி பேசுவீங்களா?
தவறு இல்லை, நியாயமான கோரிக்கைதான்.
சொல்லுங்க. நீங்க
எத்தனை முறை சொன்னாலும் கேட்கலன்னா அடுத்து என்னன்னு தானே வரும்.
அதைத்தான் நான் என்ன
எங்களுக்கு இப்பதான் நான் வருது.
அண்ணே ஒண்ணு செய்வோம் இப்ப, இருங்க
சொல்றேன்,
எங்களுக்கு வந்து எங்க நாலேஜ் கேட்டா எப்ப தெரியும்?
இருங்க இருங்க அண்ணே.
எங்க நாலேஜ் எப்ப
இதுக்கு முன்னாடி வந்து ஒரு சூரட்டி அடிச்சு அடிக்கிறாங்க, மனு கொடுக்குறாங்க.
இல்ல இல்ல
ஊராட்சி மன்ற தீர்மானம் நிறைவேற்றுறப்ப உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமா இல்லையா?
எங்க நாலேஜுக்கு எங்க
தெரியாதா? அப்ப யார் இங்க வந்து ஊராட்சி மன்ற தலைவர்?
எங்க நாலேஜுக்கு எப்ப தெரியும்?
அண்ணே
அண்ணே வெள்ளிக்கிழமை, அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை வரோம்.
ஊராட்சி மன்ற தலைவர் உங்கள்ட்ட சொல்லிருக்கணுமா இல்லையா?
ஒரு வாரம்
வெள்ளிக்கிழமை வரோம், அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை வரோம்.
எங்க மாநில தெரியாது.
அப்ப ஊராட்சி மன்ற தலைவர் நீங்க கேளுங்க, தீர்மானம் நிறைவேற்றி ஏன் என்கிட்ட சொல்லலாம் கேளுங்க.
அம்மா வர்ற வெள்ளிக்கிழமை, அடுத்த வெள்ளிக்கிழமை இங்க ஆர்ப்பாட்டம்லாம் கிடையாது, நேரா கடை தான்.
அம்மா பொதுமக்களுக்கு அம்மா அம்மா ஒரே ஒரு விஷயம், நம்ம வந்து இந்த ஆர்ப்பாட்டத்தை வந்து முன்னெடுத்தோம் நாம் தமிழர் கட்சிக்கு.
கடை திறக்கிறதுக்கு முன்னாலே வந்துருவோம். அடுத்த வெள்ளிக்கிழமை போங்க போங்க.
அதுல பொதுமக்களாகிய நீங்க எல்லாருமே வந்து தன்னார்வத்தோட வந்து கலந்துகிட்டதுக்கு உங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றி.
நாங்கெல்லாம் கஷ்டப்படுறவங்க, குடினால எவ்வளவு கஷ்டப்படுறோம் தெரியுமா?
நீங்க முறையா வந்து
இந்த இவங்களுக்கு
ஆமா
நீங்க முறையா வந்து
அரசுக்கு
சொல்லு
எவ்வளவு கஷ்டப்படுறோம்,
முறையா வந்து டிஎஸ்பிட்ட
எவ்வளவு கஷ்டப்படுறோம். நாங்க வேலை ஆக்குற இருநூத்தி ஐம்பது ரூபாங்க சார். அவங்க குடிக்கிறது ஐநூறு ரூபாய். காலையில ஏழு மணி ஏழு மணிக்கே கடையை திறந்து குடுக்குறாங்க. நாங்களே எவ்வளவு கஷ்டப்படுறோங்க சார்.
ஏழு மணிக்கு
ஏழு மணிக்கு குடிச்சா நாங்க குடும்பத்துல எவ்வளவு கஷ்டம்.
பெண்கள் நடந்து போக முடியல சொல்லுதுங்க பாவம். ஏழு மணிக்கு நடந்து போக முடியல சொல்லுதுங்க.
பிள்ளைக்கு இன்னும் ஃபீஸ் கட்டலங்க சார். இன்னும் என்னோட பிள்ளைக்கு
மன வேதனையா இருக்கு.
சார், வேற எதுக்கெல்லாம் நாங்க வந்து இவ்வளவு மூர்க்கமா முற்றுகையிடலாம் போக மாட்டோம்.
ஃபீஸ் கட்டாம இருக்கோம்.
இந்த விஷயம் அப்படி விஷயமா இருக்கு.
எவ்வளவு ஒரு கஷ்டம் சார். எங்கெல்லாம் எதுக்கு நான் வேலையை விட்டு வந்திருக்கேன்.
இதே இது இதே இது எனக்கு மிக்சி தரல, எனக்கு வந்து ஆயிரம் ரூபாய் கிடைக்கல அப்படின்னு சொன்னாலும் யாரும் வந்து முற்றுகையிட போறது இல்லை.
ஏழு மணிக்கு விக்கிறான்னு பொதுமக்கள் சொல்றாங்க, காவல்துறை என்ன பண்றீங்க சார்?
ஆனா இவ்வளவு வேதனைக்கு பிறகு அப்புறம் அந்த கட்டத்துக்கு தான் தள்ளுறீங்க.
நீங்க பதில் சொல்லுங்க. ஏழு மணிக்கு விக்கிறாங்க சொல்றாங்க, காவல்துறை என்ன பண்றீங்க? ஏழு மணிக்கு விக்கிறாங்க, யார் விக்கிறா?
நான் ஒரு வாரம், அடுத்த வாரம் பேசிக்குவோம் சார். வெள்ளிக்கிழமை,
அப்ப நீங்க வந்து பாதுகாப்பு வரவே இல்ல.
அதான் சொல்லிடுவானே சொல்லிடுவானே அண்ணே.
அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை, வர அடுத்த வெள்ளிக்கிழமை போங்க.
சரி,
ஐயா சொல்றேன் இருக்காங்க,
அமைதி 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 அமைதி.
போங்க.
கவர்மெண்ட் வேலை ஆகுறாங்க, வேலை கட்டி கொடுத்துருவாங்க.
போராட்டம். ஒரு நிமிஷம் அப்படியே பேசுறேன். ஒரே ஒரு நிமிஷம். காவல்துறையோட நம்மளுடைய பேசி நம்ம போய் முற்றுகையிட போனோம். காவல்துறை நம்மளுக்கு ஒரு உறுதி கொடுத்திருக்காங்க, ஒரு வாரத்துல இந்த மதுக்கடையை மூடிடுவோம் அப்படின்னு சொல்லி. ஒரு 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 வேளை ஒரு வேளை ஒரு வேளை ஒரு வாரத்துல மூடலைன்னா அந்த கடையை நீங்க வாங்க, அதை முற்றுகையிடுவோம்.
அடுத்த வெள்ளிக்கிழமை, அடுத்த வெள்ளிக்கிழமை, அடுத்த வெள்ளி, வர்ற வெள்ளி கூட இருப்போம், கூட இருப்போம் நாங்க.
கூட
போங்க
தமிழர்
தம்பி,
அண்ணே.
முறையா டிஎஸ்பி வந்து லெட்டர் ஐயா முறையா நான் சொல்றேன்.
அம்மா போங்க போங்க,
வச்சுக்கிட்டு.
போமா அம்மா போங்க. அடுத்த வாரம் வருவோம் வெள்ளிக்கிழமை. போங்க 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 போம்மா, போ சொல்லுமா கொஞ்சம். அம்மா நிக்காதீங்க, அவங்க அவங்க பயந்துகிட்டே இருப்பாங்கம்மா. அம்மா அம்மா கொஞ்சம் முன்னால போங்கம்மா, முன்னால போங்க அம்மா, போங்க. நம்ம போனாதான் வருவாங்க.
ஏழு மணிக்கு விக்கிறாங்க, வரமாட்டாங்களா?
ம் ஆ.